அனைவருக்கும் வணக்கம். தமிழ்ச்சங்கத்துடைய அமைச்சர் அவர்களே, இன்றைய பதிவாளர் பேராசிரியர் முனைவர் ஆ. ராஜலட்சுமி அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் கவிக்கோ என்ற தலைப்பிலே பேச இருக்கக்கூடிய பேராசிரியர் முனைவர் ஆ. ராஜலட்சுமி அவர்கள் திருச்சி தேசிய கல்லூரியிலே தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பிறந்தது புதுக்கோட்டை, புகுந்தது திருச்சி மாவட்டம், திருச்சி. கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய கவிதைகளில் அழகியல் என்ற தலைப்பிலே இவர்கள் முனைவர் பட்ட ஆய்வு செய்தவர். கவிக்கோ பொருத்தமான அவரை நேரிலே சந்தித்து, அவர்கள் குடும்பத்தோடு சென்று சென்னையிலே அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது சென்று சந்தித்து அவரை நேர்காணல் எல்லாம் தன்னுடைய ஆய்வுக்காக எடுத்தவர். புதுக்கோட்டை மகளிர் கல்லூரியிலே அவர்கள் இளங்கலை தமிழ் இலக்கியம் பயின்று, புதுக்கோட்டை மாமன்னர் கல்லூரியிலே அவர்கள் முதுகலை பயின்றவர். ஆய்வியல் அறிஞர் பட்டத்தில் தமிழன்பரும் வணக்கம் தருவ என்ற அந்த கவிதை நூலை பற்றி அவர்கள் ஆய்வு செய்தார்கள். முனைவர் பட்ட ஆய்வு தான் நாம் சொன்னது போல கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய கவிதைகளில் அழகியல் என்பதாகும். நிறைய கவியரங்குகளிலே, கருத்தரங்குகளிலே, பட்டிமன்றங்களிலே இப்படியெல்லாம் நிறைய பங்கேற்றிருக்கிறார். திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலியிலே பண்பலையில் அறிவிப்பாளராக அவர்கள் பகுதி நேரமாக அவர்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். பன்னாட்டு கருத்தரங்குகள், தேசிய கருத்தரங்குகள் இவற்றிலெல்லாம் அவர்கள் கலந்து கொண்டு நிறைய அவர்கள் உரையாற்றியிருக்கிறார்கள். நிறைய ஆய்வு கட்டுரைகள் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பணிப்பட்டறைகள், கருத்தரங்குகள், சொற்பொழிவுகள், பட்டிமன்றங்கள், இணையவழி கருத்தரங்குகள், உள்நாட்டு கூட்டங்கள், அயலக கூட்டங்கள் இவற்றிலெல்லாம் இவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். 2017இல் தேசிய கருத்தரங்கில் கலந்து கொண்டு பாரதிதாசனின் காதல் என்ற தலைப்பிலே அவர்கள் ஆய்வுக் கட்டுரை வழங்கியிருக்கிறார்கள். அதுபோல் 2018இல் திருமந்திரத்தில் சிவமந்திரம் என்ற பொருண்மையிலே ஆய்வுக் கட்டுரை வழங்கியிருக்கிறார்கள். அதுபோல பன்னாட்டு கருத்தரங்குகள் சொன்னாங்க இல்லையா, 2019ல அவர்கள் கவியும் காளமேகமும் நல்ல ஆய்வு, அவர்கள் கொடுத்த ஆய்வு கட்டுரைகள். 2020இல் அப்துல் ரஹ்மான் படைப்புகளில் தொன்மம், மித்துன்னு சொல்லுவோம் இல்லையா, தொன்மம். 2021இல் பாரதிதாசனின் பன்முக பார்வை. 2022இல் ஈழத்து பெண் ஆளுமைகள், சல்மாவின், கவிஞர் சல்மாவின் விளிம்பு நிலை மாந்தர்கள், அப்புறம் கவிக்கோவின் பார்வையில் பாரதம், கம்பரின் அரசியல் நோக்கு, இப்படியெல்லாம் அவர்கள் தொடர்ந்து அவர்கள் பல பன்னாட்டு கருத்தரங்குகளிலே கலந்து கொண்டு அவர்கள் ஆய்வு கட்டுரைகள் வழங்கியிருக்கிறார்கள். நிறைய கல்லூரிகளிலே, பள்ளிகளில் எல்லாம் சென்று அவர்கள் மாணவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலே சிறப்புரையாற்றி இருக்கிறார்கள். ஜமால் முகமது கல்லூரி, அதுபோல பெரியார் மணியம்மை கல்வி நிறுவனம், இவற்றிலெல்லாம் அவர்கள் அங்கே கலந்து கொண்டு அவர்கள் சிறப்புரையாற்றி இருக்கிறார்கள். நிறைய விருதுகள் எல்லாம் பெற்றிருக்கிறார்கள். தும்பி இலக்கிய வட்டம், சென்னையில் இருக்கக்கூடிய தும்பி இலக்கிய வட்டத்தினுடைய முத்தமிழ் குயில் என்ற விருதை பெற்றிருக்கிறார்கள். அதுபோல மாநில தமிழ்ச்சங்கம், நெல்லை திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மாநில தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக அவர்கள் அங்கே சொல்லரசி என்ற விருதை பெற்றிருக்கிறார்கள். தமிழ்தாய் ஃபவுண்டேஷன் அதன் சார்பாக அப்துல் கலாம் விருது பெற்றிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு விருதுகளை பெற்ற நல்ல சிறந்த சொற்பொழிவாளராகிய நம்முடைய பேராசிரியர் முனைவர் ஆ. ராசலட்சுமி அவர்கள் கவிக்கோ என்ற ஒரு நூலை பேச இருக்கிறார்கள். நல்ல கவிஞர். கவிக்கோ பற்றி அண்மையில கூட பேராசிரியர் பெஞ்சமின் இளங்கோ கூட அவர்கள் பேசினார்கள். நான் நிறைய கவிதை கவிக்கோ பற்றி சொல்வது அவர்களே நிறைய சொல்வார்கள். அவர்களை வருக வருக என்று தமிழ்ச்சங்கத்தினுடைய அமைச்சர் சார்பிலும் பெருமக்கள் சார்பிலும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.